P A C L சம்பந்தப்பட்ட அனைத்து நண்பர்களுக்கும் சேலம் ரவிச்சந்திரன், தமிழக P A C L பணமீட்பு போராட்டக்குழு மாநில தலைவர். இன்று விவசாய முன்னேற்ற கழகத்தின் ஆதரவுடன் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவன தலைவர் மதிப்பிற்குரிய டாக்டர் திரு ராமதாஸ் ஐயா அவர்களை சந்தித்து நமது P A C L விஷயமாக தமிழகத்தில் மட்டும் ஒரு கோடி நபர்கள் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். இது விஷயமாக பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வழக்கறிஞர் குழுவின் சார்பாக உச்சநீதிமன்றத்தில் வாதாடி இலவசமாக இந்த மக்களுக்காக குரல் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு மனுவையும், அத்துடன் பாரத பிரதமர் அவர்களிடத்தில் இது பற்றி பேசி நமது விஷயத்தை மிகவும் மிக மிக விரைவாக தீர்த்து கொடுக்க வேண்டும் என்பது விஷயமாகவும் அவரிடம் பேசியிருக்கிறோம். அவரும் மிகவும் கவனமாக கேட்டு நிச்சயமாக உறுதியாக இந்த விஷயத்தில் தலையிட்டு உங்களுக்கு உதவுவோம் என்ற உறுதியினை கொடுத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நமக்கு இந்த அப்பாயின்மெண்ட்டை வாங்கி கொடுத்த விவசாய முன்னேற்ற கழகத்திற்கு மாபெரும் நன்றியினை இந்த இடத்தில் கூறிக்கொள்கின்றோம். தமிழக P A C L பணமீட்பு போராட்டக்குழு, எஸ் ரவிச்சந்திரன் தலைவர். நன்றி.